அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு சார்பாக குடிமை பணி தேர்வு எழுத உள்ள மாணவர்களுக்கு இலவச பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட உள்ளது. அதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதோட தகுதிகள் என்ன, எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. குடிமை பணி தேர்வு எழுத உள்ளவர்களுக்கு இலவச பயிற்சி வகுப்புகள் நடத்துவது தொடர்பாக தமிழ்நாடு அரசு சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பை நம்ம பார்ப்போம். தமிழ்நாடு அரசால் நிர்வகிக்கப்படும் அகில இந்திய குடிமை பணி தேர்வு பயிற்சி மையத்தில் மத்திய தேர்வாணையத்தால் நடத்தப்படும் அகில இந்திய குடிமை பணிகளுக்கான தேர்வுகளை எதிர்கொள்ளும் ஆர்வலர்களுக்கு முதல் நிலை தேர்வு, முதன்மை தேர்வு, மாதிரி ஆளுமை தேர்வுகளுக்கான பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. அண்மையில் அகில இந்திய குடிமை பணி பயிற்சி மையத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் நடைபெற்ற மாதிரி ஆளுமை தேர்வில் அறுபத்தி ஒன்பது பேர் கலந்து கொண்டனர். பின்னர் இப்பயிற்சி மையத்தில் சிறப்பு அனுமதி பெற்று இந்திய வனப்பணி முதன்மை தேர்விற்கு தங்கி பயின்ற முப்பத்தி ஒன்பது ஆர்வலர்களில் மூன்று மகளிர் உட்பட எட்டு ஆர்வலர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தற்போது வனப்பணி முதன்மை தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ள தேர்வர்களுக்கு முதற்கட்ட மாதிரி ஆளுமை தேர்வில் கலந்து கொள்ள இயலாதவர்களுக்கும் இப்பயிற்சி மையத்தின் மூலம் பணியில் உள்ள மற்றும் ஓய்வு பெற்ற அகில இந்திய குடிமை பணி அலுவலர்கள் தலை சிறந்த பாட வல்லுநர்களை கொண்டு வருகின்ற இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய மூன்று நாட்கள் மாதிரி ஆளுமை தேர்வு நடத்தப்பட உள்ளது. இது தேர்ச்சி பெற்றுள்ள தேர்வர்கள் தங்களது ஆளுமை தேர்வை மிக சிறப்பான முறையில் எதிர்கொள்ள ஏதுவாக அமையும். அகில இந்திய வனப்பணி குடிமை பணி முதன்மை தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ள தமிழ்நாட்டை சேர்ந்த தேர்வர்கள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் நடத்தப்பட்ட மாதிரி ஆளுமை தேர்வை தவறவிட்டவர்கள் இம்மையத்தால் நடத்தப்பட உள்ள மாதிரி ஆளுமை தேர்வில் பங்கு பெற அனுமதிக்கப்படுவார்கள். இதற்கான கட்டணம் ஏதும் செலுத்த தேவையில்லை. அவ்வாறு பங்கு பெற விரும்பும் தேர்வர்கள் தங்களது விண்ணப்பத்தினை W W dot civil service coaching dot com என்ற இணையதளத்தில் இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிவு செய்து கொள்ளலாம். D I F first, D I F second விவரங்களை பதிவு செய்து அவற்றை A I C S C C dot G O V at Gmail dot com என்ற மின்னஞ்சலுக்கு கட்டாயம் அனுப்பி வைக்குமாறு தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இம்மையத்தில் பயிற்சி ஆளுமை தேர்வில் பங்கேற்கும் தேர்வர்களுக்கு டெல்லியில் நடைபெறும் ஆளுமை தேர்வுக்கு சென்று வர பயண செலவு தொகையாக ரூபாய் ஐந்தாயிரம் வழங்கப்படும். இம்மையத்தில் முதன்மை தேர்வு பயிற்சி பெற்ற ஆர்வலர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குவதில் முன்னுரிமை அளிக்கப்படும். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள A I C S C C dot G O V at Gmail dot com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது வாட்ஸ்அப் எண் கொடுக்கப்பட்டுள்ளது, தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது, தொடர்பு கொண்டு விவரங்களை பெறலாம். மேலும் இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து மணிக்கு பிறகு பெறப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது எனவும் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இவ்வாறு கூடுதல் இயக்குநர் அவர்கள் செய்திக்குறிப்பு வெளியிட்டுள்ளார்கள். ஆகவே குடிமை பணி தேர்வு எழுத விருப்பமுள்ளவர்கள், முதன்மை தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் ஆளுமை தேர்விற்கான பயிற்சியில் பங்கு பெறலாம். இதற்கு இணையதளம் வழியாக விண்ணப்பிப்பதற்காக இந்த வெப்சைட் ஓபன் பண்ணிக்கோங்க. W W dot civil service coaching dot com. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் All India Civil Service Coaching Centre Chennai அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் இதற்கான விண்ணப்ப படிவம் நாம் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த இணையதளத்தை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்க நோட்டிபிகேஷன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. இதுல கொஞ்சம் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட்லேயே ஒரு நோட்டிபிகேஷன் இருக்கு. A I C S C C M P T Phase two I F S Civil Service Aspirant Registration link அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி இதற்கான ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜ் ஓபன் ஆகும். இதுல நீங்க ரிஜிஸ்டர் பண்ண வேண்டும். Name, email I D, mobile number, அப்புறம் யூபிஎஸ்சி ரோல் நம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கானது என்டர் செய்ய வேண்டும். அப்புறம் ஒரு பாஸ்வேர்டு நீங்க கிரியேட் பண்ண வேண்டும். லாகின் பண்றதுக்காக ஒரு ஓன் பாஸ்வேர்டு கிரியேட் பண்ண வேண்டும். அப்புறம் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு, பாஸ்வேர்டை ரீஎன்டர் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களது விண்ணப்ப படிவத்தை நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்ப படிவத்தில் கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும். தெரிவு செய்யப்படக்கூடிய மாணவர்களுக்கு இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த மாதிரி ஆளுமை தேர்வுக்கான பயிற்சியில் கலந்து கொள்ளலாம். ஆகவே மாணவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. Manitha Sevai channel subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.